வணக்கம். டான் தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படாது என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ஜனக ராஜகருணா தெரிவித்துள்ளார். நாட்டில் எக்காரணத்திற்காகவும் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படாது என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ஜனக ராஜகருணா தெரிவித்துள்ளார். நேற்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற விசேட ஊடக சந்திப்பில் ஊடகவியலாளர் ஒருவர் கேட்ட கேள்விக்கு பதில் அளிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். நாட்டில் போதிய எரிபொருள் காணப்படுவதாகவும் நாட்டில் தொடர்ச்சியான எரிபொருள் விநியோகத்திற்காக அரசாங்கத்தின் நிறுவனமாக அந்த பொறுப்பை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் ஏற்றுக்கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டார். நாட்டுக்கு எவ்வித சிக்கலும் இன்றி வலுசக்தியின் அவசியத்தை பேணுவதற்கு முடியும் என்றும் தற்போது எரிபொருள் குறைவடைந்ததும் உடனடியாக யுனைடெட் பெட்ரோலியத்தின் அறுபத்தி நான்கு எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கும் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினால் எரிபொருளை விநியோகிப்பதற்கு அமைச்சின் செயலாளர் யுனைடெட் பெட்ரோலியம் மற்றும் பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் ஆகியன ஒன்றிணைந்து இது தொடர்பாக கலந்துரையாடி தீர்மானத்துக்கு வந்துள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் இலங்கைக்கு வந்த எரிபொருள் கப்பல் ஒன்று திரும்பிச் சென்றதாக வெளியான செய்தி தொடர்பாக தெரிவித்த அவர், குறித்த எரிபொருள் கொள்கலன் கப்பல் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினால் கொண்டுவரப்பட்ட கப்பல் அல்ல எனவும் அது தொடர்பில் எம்மால் தலையீட்டினை செலுத்த முடியாது எனவும் ஜனக ராஜகருணா குறிப்பிட்டுள்ளார். யுனைடெட் பெட்ரோலிய நிறுவனம் கடந்த இரண்டாம் தேதி பதினையாயிரம் மெட்ரிக் டன் பெட்ரோல் மற்றும் பதினையாயிரம் மெட்ரிக் டன் டீசலுடன் வந்தது. அந்த கப்பலில் உள்ளதை தரையிறக்காமல் திரும்பிச் சென்றதாக சொல்கிறார்கள். உண்மையில் இது பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினால் கொண்டுவரப்பட்ட கப்பல் அல்ல என்பதால் அது நாட்டுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. கடந்த காலங்களில் இலங்கையில் எரிபொருள் வர்த்தகம் செய்ய மூன்று நிறுவனங்களுக்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டது. பின்னர் அவர்கள் தனித்தனியாக எரிபொருளை கொண்டு வந்தனர். அவர்களது உள்விவகாரங்களில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக இந்த எரிபொருள் கப்பல் திரும்பிவிட்டது. பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தில் போதுமான எரிபொருள் இருப்பு உள்ளது. அடுத்த ஆண்டு ஏப்ரல் வரை எரிபொருள் முன்பதிவுகளை மேற்கொண்டுள்ளோம் என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ஜனக ராஜகருணா தெரிவித்துள்ளார்.
අපි ඒගොල්ලොත් එක්ක අද උදේ තිබිච්ච සාකච්ඡාවක් කරා. ඒගොල්ලෝ එයාලගේ ෂෙඩ්ස් වලට ඛනිජ තෙල් සංස්ථාවේ
யாழ்ப்பாண மாவட்டத்தில் பல பிரதேசங்களில் இன்று அதிகாலை முதல் மழை பெய்து வருகிறது. தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக விருத்தியடைந்த குறைந்த அழுத்த பிரதேசம் வலுவிழந்து வருவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன் காரணமாக வடக்கு, வட மத்திய மற்றும் மேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏனைய பிரதேசங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் மழை பெய்யக்கூடும் எனவும் வடக்கு மாகாணத்தின் சில பகுதிகளில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கை இந்திய கூட்டு கடற்படை பயிற்சி இந்தியாவின் விசாகப்பட்டினத்தில் நடைபெறவுள்ளது. இலங்கை இந்திய கடற்படை பயிற்சி இந்தியாவின் விசாகப்பட்டினத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பதினேழு முதல் இருபது வரை நடைபெறவுள்ளது. இந்த இருதரப்பு பயிற்சியில் பங்கேற்பதற்காக S L N S Sayura கடற்படை கப்பல் நேற்று ஹம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுகத்தில் இருந்து இந்தியா புறப்பட்டது. இந்த வருடாந்த பயிற்சியானது இந்திய மற்றும் இலங்கை கடற்படைகளுக்கு இடையேயான கடல்சார் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கும் பரஸ்பர புரிந்துணர்வை வளர்ப்பதற்கும் சிறந்த நடைமுறைகளை பகிர்ந்து கொள்வதற்குமான செயற்பாடுகளை வலுப்படுத்தும் நோக்காக கொண்டுள்ளது. இந்த நிலையில் கடற்படை மரபுகளுக்கு அமைய தெற்கு கடற்படை தளபதி ரியர் அட்மிரல் சந்திம சில்வா துறைமுகத்துக்கு விஜயம் செய்து S L N S Sayura கப்பலை வழி அனுப்பி வைத்தார். ஊழல் மோசடியை மட்டுப்படுத்த அரசாங்கத்தின் திட்டங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக கனடிய உயர்ஸ்தானிகர் எரிக் வால்ஷ் தெரிவித்துள்ளார். ஊழல் மோசடியை மட்டுப்படுத்த தற்போதைய அரசாங்கம் முன்னெடுத்து செல்லும் வேலை திட்டங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக இலங்கை மற்றும் மாலத்தீவுக்கான கனடிய உயர்ஸ்தானிகர் எரிக் வால்ஷ் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி செயலாளர் சனத் நந்திக குமாநாயக்க மற்றும் கனடிய உயர்ஸ்தானிகர் எரிக் வால்ஸ் ஆகியோருக்கு இடையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற சந்திப்பின் போது இந்த விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. இதன்போது ஊழல் மற்றும் மோசடியை ஒழிப்பது தொடர்பில் கனடிய அரசாங்கத்தின் அனுபவங்களை இலங்கை அரசாங்கத்துடன் பகிர்ந்து கொள்வது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கையின் பொருளாதார பின்னடைவுக்கு முன்பு காணப்பட்ட அரசியல் கலாசாரமே காரணம் என குறிப்பிட்ட கனடிய உயர்ஸ்தானிகர் தற்போதைய அரசாங்கம் அந்த அரசியல் கலாசாரத்தை மாற்றுவதற்காக மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு பாராட்டு தெரிவித்தார். இந்த சந்திப்பில் கனடிய உயர்ஸ்தானிகர இரண்டாம் செயலாளர் பெட்ரிக் பிஹ்ரிங் இணைந்து கொண்டார்.
சுகாதார அமைச்சின் அதிகாரிகள் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் மர்ம காய்ச்சல் நிலைமைகள் தொடர்பில் ஆராய்ந்துள்ளனர். கொழும்பில் இருந்து யாழ்ப்பாணம் வருகை தந்த சுகாதார அமைச்சின் தொற்று நோயியல் பிரிவு அதிகாரிகள் நேற்று பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு சென்று மர்ம காய்ச்சல் நிலைமைகள் தொடர்பில் ஆராய்ந்துள்ளனர். அண்மையில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தை தொடர்ந்து அதிகளவான நோயாளர்கள் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக ஆராய்வதற்காக சுகாதார அமைச்சின் தொற்று நோயியல் பிரிவின் சமூக மருத்துவ ஆலோசகர் பிரபா அபயகோன் தலைமையிலான குழுவினர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு சென்று அங்கு வைத்திய அதிகாரிகளுடன் கலந்துரையாடி நிலைமைகளை ஆராய்ந்தனர். நாட்டின் நிதி செயற்பாடுகளை செயற்திறன் மிக்கதாக்க வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டின் நிதி செயற்பாடுகளை செயற்திறன் மிக்கதாக்குவதற்கு உரிய பொறிமுறையை உருவாக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். நேற்று நிதியமைச்சின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார். நாட்டின் நிதி நிலைமையை ஸ்திரப்படுத்த சுயாதீன நிறுவனம் என்ற வகையில் இலங்கை மத்திய வங்கியினால் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுக்குமாறும் அதற்கான ஒத்துழைப்பு மற்றும் வசதிகளை அரசாங்கம் வழங்கும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். நாட்டின் நிதி செயற்பாடுகளை செயற்திறன் மிக்கதாக்குவதற்கு உரிய பொறிமுறையை உருவாக்க நடவடிக்கை எடுக்குமாறும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். பொருளாதாரம் மற்றும் நிதி கட்டமைப்புகளின் முழுமையான முன்னேற்றங்களை ஆராய்ந்த பின்னர் மத்திய வங்கியினால் நிதி ஸ்திரமாக்கல் மற்றும் நிதி கட்டமைப்பினை ஈடு கொடுக்கின்ற தன்மையை உறுதிப்படுத்துவதற்கான கொள்கைகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டது. அதற்கமைய நிதி கட்டமைப்பில் தற்போதுள்ள பேரண்ட முன்முதி முன்மதியுடைய கொள்கைகளை அமுல்படுத்துவது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. பொருளாதாரம் நிலைப்படுத்தப்பட்டவுடன் சொத்துக்களின் தரநிலையில் பாதுகாப்பான முன்னேற்றம் மற்றும் முன்மதியின் அடிப்படையில் அவதானத்தை முகாமைத்துவம் செய்து மூலதனத்தை கட்டியெழுப்பதனூடாக நிதி கட்டமைப்பில் சாதகமான செயற்திறன் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த கலந்துரையாடலில் தொழிலமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் நளின் ஜெயந்த பெர்னாண்டோ, நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார, நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரிய பெரும, நிதி அமைச்சின் செயலாளர் மஹிந்த சிறிவர்த்தன, இலங்கை மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பரிந்துரையை நிராகரிப்பதற்கு அரசியலமைப்பு சபை மேற்கொண்ட தீர்மானத்தை அடிப்படை உரிமை மீறல் என தீர்ப்பளிக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை உயர்நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைவரும் நீதிபதியுமான நிஷங்க பந்துல கருணாரத்னவை உயர்நீதிமன்ற நீதிபதியாக நியமிப்பதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் முன்வைக்கப்பட்ட பரிந்துரையை நிராகரிப்பதற்கு அரசியலமைப்பு சபை மேற்கொண்ட தீர்மானம் அடிப்படை உரிமை மீறல் என தீர்ப்பளிக்குமாறு கோரி சட்டத்தரணி ஒருவரால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுவை உயர்நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மனு நிராகரிக்கப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ஐக்கிய அரபு அமீரக தூதுவருக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. அபிவிருத்தி அடைந்த இலங்கையை கட்டியெழுப்ப தற்போதைய அரசாங்கம் முன்னெடுக்கின்ற வேலை திட்டத்துக்கு ஒத்துழைப்பு வழங்க ஐக்கிய அரபு அமீரகம் இணக்கம் வெளியிட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஐக்கிய அரபு அமீரக தூதுவர் ஹாலித் நசர் அலி அமேரி ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நேற்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இலங்கைக்குள் மேற்கொள்ளப்படும் முதலீடுகள் அதிகரிக்கப்படுவதுடன் டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்துவதற்கான தொழில்நுட்ப அறிவை பெற்றுத் தருவதாகவும் இலங்கைக்கான ஐக்கிய அரபு அமீரக தூதுவர் தெரிவித்தார். ஐக்கிய அரபு அமீரகத்தில் தற்போது ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் இலங்கையர்கள் தொழில் செய்து வரும் நிலையில் அந்த தொகையை மேலும் அதிகரிப்பது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இலங்கையின் ஆறாவது மிகப்பெரிய ஏற்றுமதி சந்தையாக ஐக்கிய அரபு அமீரகம் காணப்படும் நிலையில் அந்த சந்தை வாய்ப்புகளை மேலும் விரிவுபடுத்திக் கொள்வது தொடர்பிலும் ஆராயப்பட்டது. இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவை மேலும் பலப்படுத்திக் கொள்வதோடு இலங்கைக்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எந்த ஒரு உதவியையும் செய்ய தயாராக இருப்பதாகவும் ஐக்கிய அரபு அமீரக தூதுவர் உறுதியளித்தார். அத்துடன் எதிர்வரும் காலங்களில் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ளுமாறும் ஐக்கிய அரபு அமீரக தூதுவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அழைப்பு விடுத்தார். பதுளையில் பிரமிட் வடிவிலான நீல நிற மாணிக்கக்கல் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நீர்கொழும்பு வர்த்தர் ஒருவர் பிரமிட் வடிவில் வெட்டப்படாத அரிய வகை நீல நிற மாணிக்கக்கல் ஒன்றை கண்டுபிடித்துள்ளார். பதினேழு தசம் நான்கு இரண்டு கரட் நிறையுடைய மாணிக்கக்கல் பதுளை பசறை பகுதியில் உள்ள சுரங்கத்தில் கண்டெடுக்கப்பட்டதுடன் அதன் பெறுமதி இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த மாணிக்கக்கல் தேசிய ரத்தினக்கல் ஆபரண அதிகார சபையின் உறுதிப்படுத்தப்பட்ட சான்றிதழ்களை கொண்டுள்ளது. குறித்த வர்த்தர் சுமார் இருபது வருடங்களாக மாணிக்கக்கல் வியாபாரத்தில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஆஸ்திரேலியாவுக்கான இலங்கையின் முன்னாள் பிரதி உயர்ஸ்தானிகருக்கு ஆஸ்திரேலிய நீதிமன்றம் அபராதம் விதித்துள்ளது. வீட்டு பணிப்பெண் ஒருவரின் உரிமைகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் விதத்தில் செயற்பட்டமைக்காக ஆஸ்திரேலியாவுக்கான இலங்கையின் முன்னாள் பிரதி உயர்ஸ்தானிகர் ஹிமாலி அருணதிலக்கவுக்கு ஆஸ்திரேலிய நீதிமன்றம் ஒரு லட்சத்து பதினேழாயிரம் அமெரிக்க டாலர் அபராதம் விதித்துள்ளது. குறிப்பிட்ட வீட்டு பணியாளருக்கு செலுத்தாத சம்பளம் மற்றும் அதற்கான வட்டியாக ஐந்து லட்சம் அமெரிக்க டாலர்களை ஹிமாலி அருணதிலக்க செலுத்த வேண்டும் என நீதிமன்றம் தீர்ப்பு அளித்திருந்த நிலையிலேயே இந்த அபராதத்தை விதித்துள்ளது. இரண்டாயிரத்து பதினைந்து முதல் இரண்டாயிரத்து பதினெட்டு வரை ஆஸ்திரேலியாவுக்கான பிரதி உயர்ஸ்தானிகராக பணியாற்றிய ஹிமாலி அருணதிலக்க இலங்கையைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தாயாரான பிரியங்க தனரட்னவை டெஹேனில் உள்ள தனது ராஜதந்திரிகளுக்கான இல்லத்தில் பணிப்பெண்ணாக வேலைக்கு அமர்த்தியமை சுட்டிக்காட்டத்தக்கது. தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் தமது அடிப்படை வசதிகளை மேம்படுத்த கோரி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமது அடிப்படை வசதிகளை விரைவாக ஏற்படுத்தி தருமாறு கோரியும் இட நெருக்கடிக்கு தீர்வு காணுமாறு வலியுறுத்தியும் அம்பாறை ஒலுவில் தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் தீப்பந்தம் ஏந்தியவாறு பல்கலைக்கழக முன்றலில் நேற்றிரவு ஏழு முப்பது மணியளவில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் முன்னூறு மாணவர்கள் போராட்டத்தில் பங்கேற்றனர். பல்கலைக்கழக ஒலுவில் வளாக பிரதான வீதிக்கு அருகில் கவனீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட பின்னர் வளாகத்தினுள் ஊர்வலமாக தீப்பந்தம் ஏந்தி இப்போராட்டத்தில் ஈடுபட்டனர். பொருளாதார நீதிக்கான பெண்கள் மகாநாடு இரண்டு நாட்கள் மட்டக்களப்பில் நடைபெற்றது. சூர்யா பெண்கள் அபிவிருத்தி நிலையத்தின் எழுக பொருளாதார நீதிக்கான பெண்கள் மகாநாடு மட்டக்களப்பில் இரண்டு நாட்கள் நடைபெற்றது. பெண்கள் மீதான பொருளாதார நெருக்கடியின் தாக்கம் மற்றும் சமூக பாதுகாப்பு மற்றும் நலத்திட்டங்கள் குறைக்கப்பட்ட அனுபவங்கள் பற்றிய ஆய்வு அறிக்கை, உணவு உற்பத்தியில் பெண்களின் பங்களிப்பு, பொருளாதார நெருக்கடி, காணி உரிமை போன்ற பல்வேறு விடயங்கள் தொடர்பில் மாநாட்டில் அறிக்கைகளும் தயாரிக்கப்பட்டன. பெண்கள் மகாநாட்டில் ஏழு மாவட்டங்களில் இருந்து பங்கேற்பாளர்களாக கலந்து கொண்ட பெண்கள் பிரதிநிதிகளின் அறிக்கையும் ஊடகங்களுக்கான அறிக்கை வெளியிடும் நிகழ்வும் மட்டக்களப்பில் நடைபெற்றது. ஊடகவியலாளர் ஆண்டனி லியோன் ராஜுவிடம் ஊடகங்களுக்கான அறிக்கை கையளிக்கப்பட்டது.
பெண்கள் பொருளாதார நெருக்கடியை எவ்வகையாக எதிர்நோக்கினார்கள் என்பதற்கு அவர்களுடைய உணவு பாதுகா பழக்கங்களில் ஏற்பட்ட மாற்றம் மிகவும் அவர்களுக்கு ஒரு காத்திரமான முறையில் அவர்களை பாதித்திருக்கின்றது. ஒரு வேளை அல்லது இரண்டு வேளை மட்டும் உணவு உண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தம். மேலும் அவர்களுடைய உணவு தன்மையில் புரதச்சத்து குறைந்த உணவை உண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தம், உணவுடன் நீரை சேர்த்து அந்த உணவின் பெறுமதியை அதிகரித்து உண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தம் பெண்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. மேலும் வாழ்க்கை செலவு உரை உயர்ந்ததினால், குறிப்பாக எரி எரிபொருள் உரை செலவு உயர்ந்ததினால் அவர்களுடைய பல்வேறுபட்ட அவர்களுடைய வேலை, அவர்களுடைய உழைப்பு, அவர்களுடைய உற்பத்தியை அவர்கள் சந்தைப்படுப்பது சந்தைப்படுத்துவதற்கான வாய்ப்பு, மேலும் பிள்ளைகளுடைய கல்வி செயற்பாடுகள் யாவும் இந்த வாழ்க்கை செலவு அதிகரிப்பினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றது.
பெண்கள் எங்களுடைய பகுதியில் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொடுப்பதாக இருந்தால் குறைந்தது ஒரு ஏக்கர் காணி சரி கொடுத்தால்தான் அந்த திருமணம் நடைபெறுவது வழக்கத்தில் உள்ளது. அது தொன்று தொட்டு இருக்கின்றது. அப்படியான இப்படி நாங்கள் இதால் பாதிக்கப்பட்டபடியால் எங்களுடைய பரம்பரையில் உள்ள எத்தனை பிள்ளைகளுக்கு இன்று திருமணம் கூட காலத்துக்கேற்ப பயிரை வள இடணும் என்று சொல்லுவார்கள். அப்படி செய்ய முடியாத நிலை.
ஒரு நாட்டில் வந்து பொருளாதாரம் வந்து முக்கியமான ஒரு காரணம். அது வந்து வீழ்ச்சி அடைந்து வரக்குள்ள இதில் தாக்கம் வந்து அந்த நாட்டுக்குள்ளே உள்வாங்கப்பட போகுது. இப்போ நம்ம நாடு மட்டும் இல்லை, நம்ம நாடுகளை போல வந்து நாற்பத்தி ஐந்து ஐம்பத்தைந்து நாடுகளில் வந்து கென்யா போன்ற நாடுகளில் வந்து இந்த ஐஎம்எஃப்ட தாக்கம் வந்து முக்கியமானது ஒரு ஒன்றாக இருக்குது. அதில் வந்து முக்கியமாக நம்மட நாட்டில் வந்து ஐஎம்எஃப்ட தாக்கம் வந்து எப்பயோ நம்மட நாட்டில் ஆரம்பம் இருந்த யுத்த காலம் இருந்து அதுக்கு பிறகு சுனாமி என்ற பேரழிவு வருது. அதுக்கு பிறகு கோவிட் என்று சொல்லி பெரிய தொற்றொன்று நம்ம நாட்டை பாடா ஆட்டி வச்சது. அதிலிருந்து அந்த ஐஎம்எஃப் என்ற தாக்கத்தில் வந்து எப்படி முகம் கொடுக்குதுன்னு சொன்னால் நம்ம நாட்டில் வந்து பொருளாதார நிலை வந்து சரியான மந்தமான நிலைக்கு போகுது.
மட்டக்களப்பு மாவட்டத்திற்கான வெள்ள தடுப்பு செயற்திட்ட முன்னாயத்த கலந்துரையாடல் நேற்று நடைபெற்றது. வெள்ள அனர்த்தத்தில் இருந்து எதிர்வரும் காலங்களில் பொதுமக்களையும் விவசாய நிலங்களையும் பாதுகாப்பது தொடர்பான விசேட கலந்துரையாடல் நேற்று மட்டக்களப்பில் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பிரதி பணிப்பாளர் ஷியாத் தலைமையில் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. கலந்துரையாடலில் மாவட்ட அரசாங்க அதிபர் ஜஸ்டினா முரளிதரன், மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் திருமதி சுதர்சினி ஸ்ரீகாந்த், கிழக்கு பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் கே என் ஆ கிருபைராஜா, விவசாய திணைக்களம் மற்றும் மாவட்ட திட்டமிடல் பிரிவு அதிகாரிகள், முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அம்பாறை மாவடிப்பள்ளி அனர்த்தத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அரசாங்கத்தினால் நஷ்டஈடு வழங்கப்பட்டுள்ளது. அம்பாறை காரதீவு மாவடிப்பள்ளி பால அனர்த்தத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு அரசாங்கத்தால் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் நஷ்டஈடு வழங்கப்பட்டுள்ளது. நஷ்ட ஈடாக வழங்கி வைக்கின்ற நிகழ்வும் அவர்களுக்காக துவா பிரார்த்தனை செய்யும் நிகழ்வும் சம்மாந்துறை பிரதேச கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. சம்மாந்துறை பிரதேச செயலாளர் எஸ் எல் முகமது ஹனிபா தலைமையில் நடைபெற்ற நிகழ்வுக்கு பிரதம அதிதியாக பாராளுமன்ற உறுப்பினரும் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ஏ ஆதம் பாவா கலந்து கொண்டு காசோலைகளை வழங்கி வைத்தார். கௌரவ அதிதியாக அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் சிந்தக அபேவிக்ரம கலந்து கொண்டு சிறப்பித்தார். இவ் நஷ்டஈட்டு தொகையினை ஒரு மில்லியனாக அதிகரித்து வழங்குவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அரசாங்க அதிபர் இவ்நிகழ்வின் போது தெரிவித்திருந்தார். மௌலவி ஏ பவுஸ்தீன் அவர்களினால் மரணித்தவர்களுக்காக துவா பிரார்த்தனை நடாத்தப்பட்டது. மட்டக்களப்பு காத்தான்குடியில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கப்பட்டன. மட்டக்களப்பு காத்தான்குடியில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பாடசாலைகளில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு சவுதி வாழ் காத்தான்குடி சமூகத்தினால் பாடசாலை உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. அண்மையில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் காரணமாக காத்தான்குடி பிரதேசத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் வகையிலான செயற்பாடு ஒன்றை சவுதி வாழ் காத்தான்குடி சமூகம் முன்னெடுத்துள்ளது. காத்தான்குடியின் ஆற்றங்கரையோர பாடசாலைகளில் கல்வி பயிலும் தெரிவு செய்யப்பட்ட நூற்று எழுபது மாணவர்களுக்கு பாடசாலை உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. நிகழ்வில் பாடசாலை அதிபர்கள், சவுதி வாழ் காத்தான்குடி சமூகம் சார்ந்த உறுப்பினர்கள், ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.